ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாப்பிட்டா பூ போல் சிறுதானிய idli சட்டுன்னு ரெண்டு வகையான சட்னி டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு ராகி எடுத்துக்கோங்க. அதே கப்பால் ஒரு கப்பு வெள்ளை சோளம் எடுத்துக்கோங்க. கம்பு போல் இருக்கும் இந்த சோளம். அடுத்ததாக அரை கப்பு உளுந்து பருப்பு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு கப்பு கம்பு எடுத்திருக்கேன், அது தனியாக ஊற வைக்கிறேன். இந்த கம்பில் ஒரு ஒரு கல் மண் இருக்குது, அதனால் தனியாக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் எடுக்கிற கம்பு க்ளீனாக இருந்துச்சுன்னா சோளம் ராகி கூடவே சேர்த்து ஊற வச்சிடுங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் வந்தியம் சேர்த்து ராகி கம்பு எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கையால் பிசைஞ்சி நாலஞ்சு முறை கழுவிட்டு தட்டு மூடி எடுத்து வையுங்க. நாலுலேருந்து அஞ்சு ஹவர் ஊறட்டும். கம்பில் மண் தூசு இல்லாமல் க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். ராகி, சோளம், உளுந்து, வந்தியம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே ஊற வச்ச கம்பும் சேர்த்து அரை கைப்பிடி அளவு அவல் ஊற வச்சு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் அவல் இல்லைன்னா அரை கைப்பிடி அளவு சாதம் சேர்த்து இது போல் அரைச்சிக்கோங்க. ரெகுலராக அரிசி உளுந்து அரைப்போமே அது போல் அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மாவு அரைக்கும் போது ஜாஸ்தி தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க, இது போல் அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த அளவு இருக்கணும். மாவு அரைச்சதும் கையாலேயோ இது போல் கரண்டியாலேயோ கலந்து கொடுத்து தட்டு மூடி எடுத்து வைங்க. பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் புளிக்கட்டும். அரிசி உளுந்து அரைச்சி எடுத்து வைக்கிற மாதிரி தான் அதே போல் எடுத்து வைக்கலாம். காலையில் பார்க்கலாம், இருக்கட்டும். காலையில் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. அரைச்ச மாவு இது போல் நல்லா பொங்கி வந்திருக்கணும். மாவு இது போல் இருந்தால் தான் idli செய்தாலும் தோசை செஞ்சாலும் சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவுக்கு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நான் மாவு அரைச்சி கரைச்சி வைக்கும்போது சால்ட்டு சேர்க்கலை. இப்போது தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடுங்க. சமையல் சோடா ஜாஸ்தி சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா சேர்த்ததும் இது போல் கலந்து கொடுத்து idli செஞ்சுக்கலாம்.
idli செய்கிறதுக்கு idli பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடுபடுத்தியிருக்கேன். idli தட்டில் எண்ணெய் பூசி எடுத்து வச்சுருக்கேன். கலந்து வச்ச மாவை idli ஊற்றிக்கலாம்.
Idli தட்டில் மாவு இது போல் ஊற்றியானதும் idli பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கட்டுன்னு idli தட்டை எடுத்து வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. Idli வேகிறதுக்குள்ளே சட்டுன்னு ரெண்டு வகையான சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் கடலை சட்னி அரைக்க ஒரு கப்பு பொட்டு கடலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே பொட்டுக்கடலை எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அதில் பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க.
ஒரு கப்பு பொட்டுக்கடலை
எடுத்தீங்கன்னா அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இது போல் உடச்சி சேர்த்து.
எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக நாலு பல் பூண்டு, அஞ்சாறு கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. மிஸ் பண்ணாமல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போது சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சட்னி இது போல் அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் சேர்த்ததும் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம்.
எ
கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு லைட்டாக இது போல் கலர் வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து, கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்த்து காஞ்ச மிளகாய் கருவேப்பிலை வதங்கி வந்ததும் பாருங்க, இது போல் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் கலர் மாதிரி வரணும்.
ஃப்ரெஷ்
இப்போ சட்னியில் சேர்த்துடலாம். கடலை தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. millet இட்லிக்கு இது சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. அடுத்ததாக பருப்பு சட்னி அரைச்சிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து தேர்ட்டி செகண்ட் கலந்து கொடுத்து கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க.
க வே
வேர்க்கடலை சேர்த்துட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேர்க்கடலை மூணுமே லைட்டாக கலர் மாதிரி வரணும். கருகாமல் மீடியம் லோ ஃப்ளேமில் வரணும், ஆனால் கலர் மாறக்கூடாது, அது போல் வறுத்துக்கோங்க.
நல்லா வறுபட்டு கலந்து கொடுத்துக்கோங்க.
இது போல் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது.
கூடவே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். கூடவே ஆறு பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. கருவேப்பிலை வெங்காயம் மிளகாலாம் இது போல் வதங்கி வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பூண்டு வெங்காயமெல்லாம் இது போல் வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறட்டுன்னு மிக்சி ஜாரில் சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்ததும் சட்னிக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம்.
இது போல் சட்னி அரைச்சிங்கன்னா ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, இந்த அளவு கட்டியாக வச்சுக்கோங்க.
இந்த
சட்னி சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும், இந்த அளவு இருக்கட்டும்.
சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு சீரகம் சேர்த்து, கடுகு சீரகம் பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து, கருவேப்பிலை எண்ணெயில் இது போல் நல்லா வதங்கி வந்ததும் அரைச்சி வச்ச சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், டேஸ்ட்டாக பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னிக்கு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு பக்கம் எடுத்து வைக்கலாம், இருக்கட்டும். இப்போது idli யும் ரெடி ஆயிடுச்சு. பத்து நிமிஷத்தில் இந்த idli நல்லா வெந்து வந்துடும். சிறுதானிய idli செய்யும்போது உடனே எடுக்காதீங்க. துணி போட்டு செஞ்சுருந்தீங்கன்னா உடனே எடுக்கலாம். இது போல் எண்ணெய் தடவி வைக்கும்போது உடனே எடுக்காதீங்க, கையில் ஒட்டும், சரியாக வராது. அதுக்காக ரெண்டு நிமிஷம் விட்டு இது போல் கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒட்டாது. idli யும் சாஃப்டாக வந்திருக்கு. இப்போது idli எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க சிறுதானிய idli. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து ஓரங்களெல்லாம் இது போல் எடுத்து விட்டு idli எடுத்துக்கலாம். எப்பவுமே அரிசி உளுந்து மட்டுமே சேர்த்து idli தோசை ஆப்பம்னு செய்வோம்.
இது
போல் ராகி கம்பு சோளம் உளுந்து வந்தியம் சேர்த்து அரைச்சி ஒரு முறை செஞ்சு பாருங்க. திரும்ப திரும்ப இது போல் idli அடிக்கடி செய்வீங்க. சாப்பிட்டா சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, ஒன்று புட்டும் காமிச்சிருக்கேன். இது போல் சாப்பிட்டா சிறுதானிய idli செஞ்சு சுட சுட ரெண்டு வகையான சட்னி இது போல் செய்து பரிமாறுங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது போல் idli செஞ்சிங்கன்னா லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து அனுப்பலாம், சாஃப்டாக இருக்கும்.
லஞ்ச்
கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. திரும்ப திரும்ப இது போல் அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர்
உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம அப்படியே பக்கத்தில் உள்ள.
உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.